வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கடையில் புதிய அப்டேட் சார்ந்து முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் விரைவில் அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் கண் கருவிழி சரிபார்ப்பு முறையில் பொருட்களை வழங்குவது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட இருப்பதாக அரசு அறிவித்திருக்கிறது. கைரேகை பதிவு செய்ய முடியாதவர்களுக்கு கண் கருவிழி சரிபார்ப்பு முறை மிகப்பெரிய அளவில் உதவும். இந்தியாவில் பயன்படுத்தப்படும் முக்கியமான ஆவணங்களில் ஒன்றாக ரேஷன் அட்டை திகழ்கிறது. அரசு ஆவணங்களில் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடிய குடும்ப அட்டை அரசு வழங்கக்கூடிய பல நலத்திட்ட உதவிகளை பெற அவசியமானதாக உள்ளது. அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு போன்ற அன்றாட உணவுப் பொருட்களை குறைந்த விலையில் மாதந்தோறும் நியாய விலைக் கடைகளில் ரேஷன் அட்டை மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டில் அனைத்து ரேஷன் கடைகளிலும் கருவிழி பதிவு செய்யக்கூடிய நடைமுறைக்கு வர உள்ளது. ஏற்கனவே பல ரேஷன் கடைகளில் இந்த முறை பயன்பாட்டில் இருந்து வந்தாலும் விரைவில் நூறு சதவீதம் அனைத்து கடைகளிலும் இத்திட்டத்தை கொண்டு வர உணவுப் பொருள் வழங்கல் துறை முடிவு செய்திருக்கிறது. கைரேகை பதிவு செய்ய முடியாதவர்களுக்கு இத்திட்டம் பெரிய அளவில் உதவும். தமிழ்நாட்டில் இத்திட்டத்தில் இந்த வருடத்தில் எல்லா மாநில மாவட்டத்திலும் வரக்கூடிய நாட்களில் கண் கருவிழி சரிபார்ப்பு முறையில் பொருட்கள் வழங்கக்கூடிய திட்டம் தொடங்கப்பட இருப்பதாக அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக ரேஷன் பொருட்கள் திருடப்படுவது, பதுக்குவது போன்ற வேலைகளில் ஈடுபட முடியாது. மேலும் ரேஷன் பொருட்களை வாங்காதவர்கள் அதை வாங்கியதாக கணக்கு காட்டி ஏமாற்றவும் முடியாது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் பாக்கெட் மூலமாக பொருட்களை விநியோகம் செய்யக்கூடிய நடைமுறை கொண்டு வருவதற்கு அரசு திட்டமிட்டிருக்கிறது. அத்துடன் இருந்த இடத்திலேயே ரேஷன் கார்டில் முகவரியை மாற்றுவதற்கான வசதியை மாநில அரசு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இதற்கான விவரங்கள் ஆன்லைனில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக ரேஷன் கார்டில் செய்ய வேண்டிய மாற்றங்கள் எளிமையான முறையில் ஆன்லைன் மூலம் இனிமேல் செய்ய முடியும். தமிழ்நாடு முழுவதும் புதிய ரேஷன் அட்டை வழங்கக்கூடிய பணிகள் விரைவில் துவங்க இருப்பதாக தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. மக்களவைத் தேர்தல் காரணமாக புதிய ரேஷன் அட்டை வழங்குவது நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் தற்போது பணி விரைந்து முடிப்பதற்கு அரசு உத்தரவிட்டிருக்கிறது. இதற்காக இரண்டு புள்ளி எட்டு லட்சம் பேர் புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பம் செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.